சிவபெருமான் எல்லா தெய்வத்திற்கும் மேலான கடவுள், எல்லாரும் கும்பிடுறாங்க. இதற்கு சான்று ராமேஸ்வரத்திலே இருந்து 10 அவதாரத்திலே இருக்கின்ற கூடிய திருமாலிலிருந்து திருமாத்தூர், திருவீழிமிழலை, ராமேஸ்வரம் எல்லா தலங்களிலும் திருமால் வழிபடுறாரு. பிரம்மன் வழிபடுறாரு திரு கண்டியூர்ல, விநாயகர் வழிபடுறாரு செங்காட்டங்குடியில, முருகன் வழிபடுறாரு சேங்கலூர் சேயாறுல வழிபடுறாரு. ஆக இறைவனை வழிபடாதவங்க யாருமே கிடையாது, எல்லாரும் ஈசனை வழிபடுறாங்க. அப்ப நாம கோ அப்படின்னாலே மன்னன், இல்னா வீடு, மாய பிறப்பிருக்கும் மன்னன் வீடு எதுனா கோவில். ஆக கோவில் நம்ம ஊர்ல இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாள் எனக்கு எல்லா கோயிலும் இருந்ததுங்க, ஆனா சிவன் கோயில் இல்ல. இப்ப அந்த குறை நீங்கிருச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும், இறைவன் வந்து எல்லாரும் மகிழ்வாங்க இன்னைக்கு. உங்க கிராம தேவதையில இருந்து விநாயகர்ல இருந்து அத்தனை பேரும். ஏன்னா நாங்க வழங்கக்கூடிய தலைவனை இப்பதான் நீங்க கௌரவிச்சிருக்கீங்க. அதனால உங்க எல்லாருக்கும் அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில அதிதேவதைகள் எல்லாம் இந்த கிராமத்திலே மகிழ்வரும். இன்னும் உங்களுக்கு மேலும் மேலும் சேமங்கள் தான் கூடும். அதனால முதல்ல முன்னவன் பூசை நிற்பிடின் வாரி வளங்குன்றும் மன்னவனார்க்கு தீங்குல. அதாவது என்ன சொல்றாருன்னா, மழையே பெய்யாதுங்கிறார். முன்னவன் என்றால் எல்லாருக்கும் முனைவன். முன்னோன் காண்க, முழுதோன் காண்க, தன்னொப்பில்லா தன்மையன் காண்க. அவனுக்கு ஒப்பா சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இறைவன் தான் நமக்கு சிவபரம்பொருள். அதனால சிவபரத்தை ரொம்ப எளிமையா பூஜை பண்ணலாங்க. அவர் ரொம்ப பெரியவருங்க, ஆனா ரொம்ப எளிமையானவர், ரொம்ப ரொம்ப எளிமையானவர் அவர். எந்த ஆடம்பரமும் இல்லை. புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு அருள் செய்வார்.
வெள்ளை ஏறேறும் விகிர்தா போற்றி, மேலோர்க்கும் மேலார்க்கும் மேலாய் போற்றி, தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூ ஆர்ந்த சென்னி புனிதா போற்றி, புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி, தேவாந்த தேவர்க்கும் தேவே போற்றி, திருமாலு காழி அளித்தாய் போற்றி, சாவாமே காத்து என்னை ஆண்டாய் போற்றி, சங்கு ஒத்த நீற்றேம் சதுரா போற்றி, சேவாந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமந்தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி, பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி, கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி, காதலிப்பார் காற்ற எளியாய் போற்றி, அரும் அந்த தேவர்க்கு அரசே போற்றி, அன்றரக்கன் ஐஞான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்தான் சேவடியாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.